லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
மச்சான், இது ரோடே இல்லடா. எட்டு போட்ட கர்நாடக டிரைவர், ஏழரை போட்ட கூகுள் மேப், படியில் சிக்கிய சொகுசு கார். இனி யாரும் இதை பண்ணாதீங்க. தமிழகம், கேரளா மற்றும் கர்நாடக எல்லை பகுதியில் அமைந்துள்ளது கூடலூர். நீலகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த இப்பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வதுண்டு. இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கூடலூர் வழியாக உதகை போன்ற பிற சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு விரும்புகின்றனர். இந்த நிலையில் தொடர் விடுமுறை காரணமாக கடந்த சில நாட்களாக அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுக்க துவங்கியுள்ளனர். இதனால் இப்பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு பிறகு ஏராளமான வாகனங்கள் சென்றுள்ளன. இந்த நிலையில் கர்நாடக மாநில இளைஞர்கள் சிலர் ஒரு சொகுசு காரில் நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுலா சென்றுள்ளனர். மிகுந்த மகிழ்ச்சியோடு சுற்றுலா சென்ற இளைஞர்கள் உதகை உள்ளிட்ட ஏராளமான பகுதிக்கு சென்று அனைத்து இடங்களையும் சுற்றி பார்த்து மகிழ்ந்துள்ளனர். அதன் பின்னர் சுற்றுலாவை முடித்துக்கொண்டு திரும்பிச் செல்ல முடிவெடுத்துள்ளனர். ஏற்கனவே இந்த நபர்கள் சுற்றுலா செல்லும் போதே கூகுள் மேப் துணையோடு சென்றுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த இளைஞர்கள் அனைவரும் கர்நாடகாவைச் சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்கு தமிழ் மொழியும் தெரியவில்லை. இதனால் யாரிடமும் எந்த விவரமும் கேட்காமல் கூகுள் மேப் உதவியோடு சென்றுள்ளனர். அதேபோல சுற்றுலா முடித்து திரும்பும் போதும் கூகுள் மேப் உதவியோடு புறப்பட்டுள்ளனர். அதன்படி மகிழ்வாக பேசிக்கொண்டே நண்பர்கள் தங்கள் பகுதிக்கு புறப்பட்டுள்ளனர். அப்போது வழக்கம் போலவே கூகுள் மேப் உதவியோடு வேகமாக சென்றுள்ளனர். ஆனால் நன்றாக சென்று கொண்டிருந்த சாலை திடீரென சிறு பாதையைப் போல குறுகலாக மாறியுள்ளது. அதே சமயத்தில் அந்த பகுதியில் வீடுகள் சிலவும் இருந்துள்ளன. ஆனாலும் கர்நாடக இளைஞர்களோ யாரிடமும் எந்த உதவியும் கேட்காமல் கூகுள் மேப் ஒருபோதும் தவறாக சொல்லாது என்ற நம்பிக்கையில் வேகமாக சென்றுள்ளனர். அப்போது அங்கு சிறிய அளவில் ஒரு வாகனம் மட்டுமே செல்லும் அளவிற்கு ஒரு பாதை சென்றுள்ளது. அந்த பாதையை அப்படியே ஃபாலோ செய்துள்ளனர். ஆனால் அவர்கள் சாலை என நம்பி வந்த பகுதி படிக்கட்டுகளாக காட்சியளித்துள்ளது. இதனால் மிரண்டு போன இளைஞர்கள் உடனே காரை நிறுத்திவிட்டு இறங்கியுள்ளனர். ஆனாலும் அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து கீழே இறங்கும் நிலையில் நகர்ந்துள்ளது. உடனே அவசர அவசரமாக ஓடிச் சென்று அருகில் இருக்கும் கற்களை எடுத்து காரின் டயருக்கு கீழே வைத்துள்ளனர். அதன் பின்னர் அந்த கார் நின்றுள்ளது. இதற்கிடையில் படிக்கட்டில் காரை இறக்கிவிட்டு கீழும் இறங்க முடியாமல் மேலேயும் ஏற முடியாமல் தவித்த இளைஞர்களை பார்த்ததும் அக்கம் பக்கத்தினர் அனைவரும் ஓடிச் சென்று உதவ முயன்றுள்ளனர். அதே சமயம் இப்பகுதியில் காவலர் குடியிருப்பும் இருந்ததால் காவலர்கள் சிலரும் அங்கு சென்றுள்ளனர். அதன் பின்னர் அங்கிருந்து அனைவரும் ஒன்று சேர்ந்து அருகிலிருந்த கற்கள், சிறு பாறைகள் என கிடைத்தவற்றையெல்லாம் கொண்டு வந்து அந்த காரை கீழே இறக்க வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பின்னர் ஒரு வழியாக படிக்கட்டின் வழியே இறங்குமாறு தயாரானதும் அந்த சொகுசு காரை கீழே இறக்கும்படி கூறியுள்ளனர். அதன் பின்னர் அனைவரின் உதவியோடு மெல்ல மெல்ல இறக்கியுள்ளார். ஆனாலும் வாகனத்தை கீழே இறக்க முடியவில்லை. பின்னர் மறுபடியும் அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்துள்ளனர். இப்படியே சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு வாகனத்தை கீழே இறக்கியுள்ளனர். அதன் பின்னர் பெரும் நிம்மதி பெருமூச்சு விட்ட இளைஞர்கள் தங்களுக்கு உதவிய அனைவருக்கும் மனதார நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் கூடலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.